மகர ராசிக்காரர்களுக்கு வணக்கம். மகர ராசிக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு 2025 மார்ச் மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி இதுவரை 7.5 ஆண்டு காலம் பாடாயப்படுத்தி வந்த ஏழரை சனியிலிருந்து விடுதலை கிடைக்கிறது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இதில் ஒரு சில மகர ராசிக்காரர்களுக்கு ஒரு கேள்வி, இன்னொரு சாராருக்கு ஒரு கேள்வி இருக்கும். இந்த ஏழரை சனி பாடாய்படுத்தியது என்பது ஒரு சாராரினுடைய குமுறல். இன்னொரு சாராருடைய குமுறல் என்னென்னா, குமுறல் என்பதை விட அவனுடைய கருத்து என்ன அப்படின்னா, பெரிய பிரச்சனை இல்லையே, நல்லா தானே இருந்தது, வேலையில் ப்ரமோஷன்ஸ், நல்ல தொழில் அபிவிருத்தி, தனலாபங்கள்லாம் இருந்ததே, அது ஒன்றும் நம்மளை பெருசாக பண்ணலையே அப்படின்ற ஒரு கருத்தும் இருக்கும். அதாவது நம்முடைய கண்ணோட்டம் ஏழரை சனி என்றாலே அது பாடாய்படுத்தும் என்ற ஒரு தவறான கண்ணோட்டமே அதற்கு காரணம். எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஏழரை சனியை சந்திக்காமல் இருக்க மாட்டார்கள். 30 ஆண்டு கால சனியினுடைய சுழற்சியில் கண்டிப்பாக 2 ஏழரை சனியாவது கண்டிப்பாக பார்ப்பார்கள். ஆயுள் காலம் அதிகம் உள்ளவர்கள் 3 ஏழரை சனியை பார்ப்பார்கள். இதில் ஏழரை சனி உண்மையாகவே கெடுதல் செய்யுமா அப்படின்னா, அவரவருடைய ஜனன ஜாதகத்தில் சனியானவர் சுபத்துவம் பெற்றிருந்தால் ஏழரை சனி என்று அல்ல, அஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, கண்டக சனியாக இருந்தாலும் சரி, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் சரி, சனி எங்கு இருந்தாலும் நன்மையே செய்வார். மாறாக ஜனன ஜாதகத்தில் பாபத்துவம் பெற்ற சனியாக இருந்தால் கண்டிப்பாக அது ஏழரை சனி என்றல்ல, எங்கிருந்தாலும் கெடுதல்களை கூடுமானவரை செய்வார். இதுதான் அடிப்படை விதி. ஆகவே நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஒரு சாரார் மகர ராசி அன்பர்களுக்கு சனி மிகப்பெரிய கெடுபலங்களை தந்திருக்கும். அதற்கு காரணம் தன்னுடைய ஜனன ஜாதகத்தில் அவர் பாபத்துவம் பெற்றிருப்பார். இன்னொரு சாராருக்கு நன்மைகளை செய்திருப்பார், பல ஏற்றங்களை தந்திருப்பார். அதற்கு காரணம் அவருடைய ஜனன ஜாதகத்தில் அவர் சுபத்துவம் பெற்றிருக்கிறார். இதுவே உண்மை. சரி, எப்படி இருந்தாலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய வருடம் ஆங்கில புத்தாண்டு மார்ச் மாதத்திற்கு பிறகு சனியானவர் பெயர்ந்து ஏழரை சனியிலிருந்து விடுதலை தருகிறார். ஏழரை சனியிலிருந்து விடுதலை ஏன் அதை சிறப்பாக சொல்கிறோம் அப்படின்னா, 12, 1, 2 இந்த 3 இடங்களில் பயணப்படும் போது அதை ஏழரை சனின்னு சொல்கிறோம். முடிச்சுக்கிட்டு மூணாம் இடத்துக்கு போவார் இல்லையா? அப்போது மூன்றாம் இடம் என்பது பாபக்கோள்களுக்கு அந்த இடங்களில் இருந்தால், மூன்றாம் இடத்தில் இருந்தால் அது நன்மையை செய்யும் என்ற விதியின்படி ஏழரை சனியை முடித்து மூன்றாம் இடத்திற்கு செல்லும் போது 7.5 ஆண்டு காலம் தான் பறித்தவைகளை கஷ்டங்களாக தாங்க முடியாத அளவிற்கு தந்த இன்னல்களை அவர் நீக்குகிறார். தான் பறித்தவைகளை திரும்ப தருகிறார். கஷ்டங்களை எல்லாம் இன்பமயமாக மாற்றுகிறார். அதனால்தான் அந்த மூன்றாம் இடத்திற்கு செல்லும்போது, 7.5 ஆண்டு காலம் முடித்து அந்த மூன்றாம் இடத்திற்கு செல்லும்போது அது மிக சிறப்பாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் இந்நாள் வரை பறித்தவைகள் திரும்ப கிடைக்கும். இந்நாள் வரை பட்ட அவமானங்களுக்கு, கஷ்டங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம், நிம்மதி, சந்தோஷம் உண்டு என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே இந்த ஆண்டு ஏழரை சனி முடியும் தருவாயில் மிகப்பெரிய நன்மைகளை அடைவீர்கள். மே மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி ஆறில் மறைவது அவ்வளவு சிறப்பல்ல. தங்கத்தை வாங்கும்போது கவனமாக இருங்கள். அதை அடகு வைத்திருப்பீர்களே என்று சொன்னால் அந்த தேதிக்குள்ளாக வட்டியை கட்டி அதை ரினியூவல் பண்ணிக்கோங்க. பெனால்ட்டி போட வேண்டிய தருணம் வரும். அல்லது மறந்திருந்தால் அது நம்ம கையை விட்டு மீட்க முடியாத தருணங்களில் கையை விட்டு போகக்கூடிய நிலைகள்லாம் உருவாகும். புத்திர வகையில், அதாவது ஆண் பிள்ளையாக இருந்தாலும் பெண் பிள்ளையாக இருந்தாலும் அவர்களுடைய உடல்நலத்தில் கவனம் தேவை. அவர்களுடைய நடவடிக்கைகளும் கவனம் தேவை. ராகு கேது பெயர்ச்சி அதே மே மாதத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி எடுத்துக்கொண்டால் ராகு இரண்டாம் ஸ்தானத்திற்கு வருகிறார். வாக்கில் கடுமை இருக்கும். மென்மையாக பேசுங்கள், அன்பாக பேசுங்கள். எட்டில் இருக்கக்கூடிய கேது விபத்து, அது சிறு விபத்து பெரு விபத்து என்பது அவரவருடைய ஜனஜாதகத்தை தசாபுத்தியை பொறுத்து. சிறு விபத்தையாவது அவர் தருவார். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமாக இருங்கள். பொது இடங்களில் அவமரியாதை ஏற்படும். ஆகவே பொது விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது நன்மை பயக்கும். இது மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் இந்த ஆண்டு சனி நன்மை செய்கிறார். மற்ற கோள்களுடைய பெயர்ச்சி அந்த அளவுக்கு சிறப்பாக இல்லை. ஒவ்வொரு அடியும் கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.